தலைமை தேர்தல் ஆணையர் நியமனத்தில் எந்த விதிமீறலும் இல்லை என கூறி மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்திக்கு மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பதிலளித்திருக்கிறார். தேர்தல் ஆணையர் தேர்வின் போது கடும் எதிர்ப்புடன் பிரதமருக்கு வழங்கிய மறுப்பு குறிப்பை ராகுல் காந்தி முன்னதாக வெளியிட்டார். அதில் உச்சநீதிமன்ற உத்தரவை மீறி இந்திய தலைமை நீதிபதியை ஆணையர் தேர்வு குழுவில் இருந்து நீக்கி கோடிக்கணக்கான வாக்காளர்களின் உரிமை மீறப்பட்டதாக அவர் குற்றம் சாட்டினார். அரசியல் அமைப்புக்கு எதிராக நள்ளிரவில் எடுக்கப்பட்ட அவமானகரமான முடிவு என்றும் பாபா சாஹேப் அம்பேத்கரின் கொள்கைகளை பாஜக அரசு தட்டி கழித்து வருவதாகவும் ராகுல் காந்தி குற்றம் சாட்டினார். இந்நிலையில் தலைமை தேர்தல் ஆணையர் நியமனத்தில் விதிமீறல் இல்லாத போதே காங்கிரசும் ராகுல் காந்தியும் பதறுவதாக அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பதில் வழங்கியிருக்கிறார். நியமனத்தில் எந்த விதிமீறலும் இல்லை என்றும் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட சட்டத்தின் மூலம் ஆணையர் நியமிக்கப்படுவது இதுவே முதன்முறை என்றும் அவர் மேலும் தெரிவித்தார்.